பயமாக.
இங்க இங்க ஆடும் ஆடு ஆடு ஆடு. வா நுக்காவாலையா நுக்காவாலையா யா. அங்க சில பேர் ஆப்பி கொண்டிருக்கணும். அது விடும். சரி, ஜோர்ஜ் ஆ உங்களோட உங்களோட ஊர்ல ஜோர்ஜ்.
இது மோதிரம். நான் சொல்றேன் மேடம், திறந்து காட்டுங்க.
ம் ம் சரி சரி.
ஐஸ்கிரீம்
காலம் உங்களை சரியா மிஸ் பண்ணுவா. ஆடுங்க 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 போட்டு.
பயமாக.
இங்க இங்க ஆடும் ஆடு ஆடு ஆடுங்க. இங்க இங்க வாங்கணும், இங்க வாங்கணும். ஆடுறா ஆடுறா மொட்டி ஆடுறா. ஆடுங்க. திரும்ப இங்க இங்க ஆடணும். வா வா வர வர. ஆட்டம் காணாது. கத்த பத்துற நான் மாட்டேன் வெங்கல்ல புள்ளே. டேய் வா வேண்டாம். உள்ள நிக்கிற வழியோ. நீ ஆடு ஆடு. மேசை பண்ணுங்க, மேசை கேட்க மாட்டேறது. மேசை மேசை வெளியே பண்ணுங்க, வெளியே. தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்பட்டியா அட்ட மம்பட்டியா எட்டத்துக்கும் கொட்டி பறக்குது மம்பட்டியா மம்பட்டியா. இங்க பிறந்தா பிள்ளை உங்களை தான் ஆட மாட்டீங்களே. நாங்க மிக்கி ஒண்ணுதே உங்களுக்கு தான். பங்கி தர்ற பங்கி தர்ற பட்டிக்கு ராசா.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
என்னடி கலண்டு உள்ளதா ஜீன்ஸ் எல்லாம்? மெலிஞ்சு போனியா? சரியா மெலிஞ்சு போனாயா? ரெண்டு ஆட்டம் ஆடி மெலிஞ்சு போனா அதுக்குள்ள அதிசயமா கிடக்கு. கேட்குறேன், முதல்ல குண்டா இருந்தீங்களா? யார் வீட்டில் எத்தனை பேர் மொத்தமா? வீட்டில் வீட்டில் எத்தனை பேர் மொத்தமா?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர் மொத்தமா?
ஓ.
என்ன நீங்கள் மெலிசா இருக்கீங்க? நாங்கள் அடுத்து மொத்தமாக எத்தனை பேர்? மொத்தமாக எத்தனை பேர்? அம்மா மட்டும்தான் மொத்தமா. சரி ஓகே. முதல்ல தங்காங்க என்ன பேர்? கிட்ட வாங்க ஓரியல். என்ன பேர் பிள்ளைக்கு?
அக்ஷனா.
அக்ஷனா. அக்ஷனாவா அக்ஷயாவா?
அக்ஷனா.
நல்ல காலம் அக்ஷயம் என்று வைக்கல. அட்சய பாத்திரம் தெரியுமா? கொடுக்க கொடுக்க கொடுத்துட்டே இருக்குமா, எடுக்க எடுக்க குறையாது. அதான் அட்சய பாத்திரம். அந்த மாதிரி உங்களுக்கும் நீங்களும் கொடுத்து கொடுத்து பழகணும். அப்படி இல்லை. என்ன தர போறீங்க அண்ணாக்கு? அண்ணாக்கு என்ன தர போற? அடி இன்னும் பிறந்த நாள்னு சொல்லி மீனாக்கட்டு மிக்கியம் கொண்டு வந்து நான் நிற்கிறேன் இல்லோ, எனக்கு என்ன தர போறாய்? ஆக கேக்குக்கு வந்து நாங்கள் இந்த என்ன கட்டுனா ஆ உது நான் அங்கேயே சாப்பிட்ருப்பேனே திவ்ய மகாலில். இன்றைக்கு சாப்பாடு கொடுத்து நல்ல சாப்பாடு கொடுத்தவங்க நான் சாப்பிடு. இந்த நாலு மணிக்கு நல்ல சாப்பாடு வந்தேன் சாப்பிட. ஆ சரி வேடா. அதாவது ஏன்டா அடிச்சு நீ மூட்டை கதரா பண்ணியாடா? ஆ வடிவான பல்லு கீரி பல்லுகளும். சரி ஓகே. அப்போ தங்காக்கு முதல்ல இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கை கொடுங்க மிக்கி. சரி ஓகே. அப்போ எத்தனை வயசாகுது பிள்ளைக்கு?
பதினொன்று.
பதினொன்றா? ஸ்காலர்ஷிப் எல்லாம் முடிஞ்சதா? என்ன மார்க்ஸ் வந்தது? இது ரகசியம். என்ன மார்க்ஸ் வந்தது? என்ன மார்க்ஸ் வந்தது கேட்கக்கூடாதா? ஏன்னா அண்ணா ஃபெயில் தாண்டி நான்லாம் அந்த மாதிரிலாம் நல்லா அஞ்சாம் ஆண்டில் படிக்கிற பிள்ளைலாம் ஓயில படிக்கலாம் அப்படிதான் சொல்கிறோம். அஞ்சாம் ஆண்டில் படிக்காதவங்களாம் ஓயல் பாஸ் பண்ணி கேம்பஸ் போவோம் அண்ணா மாதிரி. சரி சரி அது ஒரு இருக்கட்டும். ரைட். அப்போ நாங்கள் வந்து T N D surprise delivery பிள்ளைக்கு இன்றைக்கு பிறந்த நாள்படியால் நாங்கள் நிறைய பார்சல்லாம் கொண்டு வந்தோம். சரி அதெல்லாம் கொடுத்து உங்களோட டான்ஸ் எல்லாம் போட்டு மிக்கி கொஞ்சம் உடம்பு கூட அப்போ அவருக்கு ஒரு ரெண்டு கிலோ குறைப்போம். யாரு சொல்கிற? அவனுக்கு முடியல எவ்வளோ இருக்குது. சரி ஓகே. அப்போ கேக் ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. சரி ஒரு அழகான கேக் கொண்டு வந்த பிள்ளைக்கு வாங்க. அதை பார்த்தீங்களா? ஒரு அழகான கேக். பாரு வந்து தெரியாது ரெண்டு கிலோ கேக். சரி ஓகே. அப்போ கேக் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? கேக் அம்மாட்ட என்ன இருக்கிறீங்க? இது ரகசியம். அதுக்குள்ள கேப்ல என்ன விட்டுறாள்? அடியே எங்கேடி அங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ற போய்? நான் இது வரைக்கும் சர்ப்ரைஸ் பண்றேன். நான் எல்லாம் அதுல இருந்தா பெர்ஃபார்ம் பண்றேன். நீ அங்கே கிழக்கு முழக்கெல்லாம் போறாய். கேக் பிடிச்சிருக்கா? நீ மேக்கப் காரியா நீ?
இந்த லிப் என்ன கொடுமை. நான் இப்போ வீடியோட சுற்றி இருக்கோம் போல. லிப்ஸ்டிக் அடிச்சுக்கிறீங்க, ஓகே. ஐப்ரோ காண இல்லை.
இது கழுத்து
ஆ உள்ள அடிச்சுக்கிறீங்க, அதுக்கு என்ன ஐ ஷடோவா? என்ன பேர் அதுக்கு?
தெரியாது.
என்னென்னு தெரியும், அடிப்பீங்களா? ஐ லைன் என்ன? Very good. அவையெல்லாம் பழக்கிறவங்களுக்கு என்ன அவையில பழக்கிறார்கள் மேக்கப் எல்லாம். ஆ நல்லா இருக்கா? வடிவா இருக்கு. ஆனால் எல்லாம் அளவாக இருக்கணும், அப்பதான் அழகா இருக்கு. அப்படி இல்லை, அங்கே சில பேர் அப்பி கொண்டிருக்கணும், அதை விடுவோம். சரி சரி ஓகே. அப்போ கேக்கோட சேர்த்து பிள்ளையம்மாவுக்கு வேறு என்ன வந்தேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் மேக்கப் பண்ணுறா இதில் நிறைய கிடக்கு பிரசுகள், லிப்ஸ்டிக்குகள் அதெல்லாம் கிடக்கு. எடுத்து போட்டால் வடி வேற இருக்கு முகம். இப்போ கடைசியாக எடுத்து எடுத்து போட போகிறோம்.
இதை திறந்து போடலாமே.
கடைசியாக உனக்கு இன்றைக்கு போட்டு அப்படி அப்படியே பேராட்டு ஒரு மேக்கப் பண்ணாமல் நான் போடலண்டே. சரி ஓகே சூப்பர். அடுத்தது சாக்லேட் பாஸ்கெட், அதே வாங்கோ. ரைட், பார்த்தீங்களா மிக்கி? ஆ மிக்கி மிக்கி தந்தா வேணுங்கவா, தெராட்டி ஞாபகம் இல்லை. அவன் வேண்டாம் வேண்டாம் தெரியும் நீ அடிப்பேன். சரி ஓகே. ஆ மிக்கி பிறந்த நாள் பிள்ளை கொடுப்போமா? கொடுப்பா அப்படி எல்லாம் இருக்குமா? சரி ஓகே, நீங்கள் வேணும். சோக்கா இருக்கு நோண்டியா. சரி பாவம் கொடுங்க, பிள்ளைய ஏமாத்தக்கூடாது. பிறந்த நாள் பிள்ளைய கொடுத்துருங்க கொடுத்துருங்க. வாங்க வாங்க வாங்காண்டி மிக்கி கொண்டு வரும் பிறகு. Right super. Right, அப்போ அதுக்குள்ள ஏகப்பட்ட சாக்லேட்ஸ்கள் இருக்கு. நீங்கள் தனியாக சாப்பிட்றது இல்லை, தனியாக சாப்பிட்றது இல்லை, எவ்வளோ விட்டு எனக்கு தாண்டு. சரி அவங்க பொடிகளுக்கெல்லாம் கொடுத்து அப்படி அண்ணாக்கெல்லாம் கொடுத்து என்ன ஓகேயா? டெய்ரி மில்க் அண்ணா தான் என்ன அதான் உங்களுக்கு வேணுமா? அப்போ பாதி பாதி அண்ணன் தங்கையும் பாதி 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 பாதி, உனக்கு பாதி எனக்கு பாதி.
இல்ல
என்னடி பாதி தரமான்ற? அப்போ ஒரு துண்டு அதுவும் இல்லையா?
இல்ல
மிக்கி நீ கொடுக்காது, அது கொண்டு வரேன், நான் கொண்டு போவோம். அவ்வளோ தர மாட்டாங்க அவங்களுக்கு, நாங்கள் எடுத்துட்டு போவோம். சரி ஓகே. அப்போ சாக்லேட் பாஸ்கெட்டோட பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு இன்னும் கொஞ்சம் கிட்ட இருக்கு, அது தருவோம். என்னென்னு தெரியுமா?
திறந்து பார்க்கலாமா?
என்னென்னு தெரியுமா?
பார்க்கலாமா?
துறக்காம சொல்லணும் என்னென்னு சொல்லி. உள்ள என்ன நடக்கு?
தெரியாது.
நீங்கள் படிக்கிற பிள்ளை தானே?
ஓ
புத்தகமாக இருக்கு, புத்தகம் கோப்பியல்.
இல்ல
அப்போ படிக்கிற இல்லையா அப்போ நீங்கள்?
இல்ல நான் படிக்கிறேன்.
அப்போ என்ன அப்போ என்ன நடக்குள்ள?
உள்ளுக்கு
சரி உடச்சு பாருங்க, உடச்சு பாருங்க. என்னம்மா வந்திருக்கு?
சோர்ஸ்
சோர்ஸ் சட்டுமா எடுத்து வடியா பாடுற முதல்ல. ஆம்பளை பொடி ஒன்று மாறி கொடுத்துட்டாங்களோ?
இல்லையா?
வீட்டில் தண்ணி பிள்ளையா நீங்கள்? ஓ ஜோர்ஜ் ஆகுது. ஆ உங்களோட உங்களோட ஊரில் ஜோர்ஜ் அதுக்கு பேர். சரி என்னது?
ஜீன்ஸ்.
ஆ இது என்னது? டிஷர்ட். இப்படி தானே வளமையா போடுறீங்க அப்புறம் என்ன? அப்போ அதுக்கேற்ற மாதிரியே மொடோனா வந்திருக்கு. இப்போ கடைசியாக போட போறீங்க, கேக் கொட்டைக்குள்ள போட்டுடணுமா?
ம்.
ஓ சரி, பிடிச்சிருக்கா பிள்ளைங்க அது?
ஓ
சூப்பராக இருக்கிறேன். வீட்டில் எத்தனை பிள்ளை மொத்தமா?
யாரு? நாங்கள் மூணு பேர், அண்ணா தம்பி.
மூணு பேர். நீங்களும் அண்ணாங்க?
அண்ணா
தம்பி
அந்த முட்டை.
அந்த மொட்டையை உன் தம்பியா? இல்லை மொட்டை பாஸ் உங்க அக்காவாடா இது? சரி ஓகேயா ரைட். இப்போ இன்னொரு கிஃப்ட் இருக்கு, என்னோட இருந்து இல்லை. ஆ இதையும் பிடிக்கும். சரி இதையும் உடைச்சு பாருங்க. நான் கடைசியாக காய்ப்பேன் மிச்சதெல்லாம். புள்ளியாசில் முருகன்சியில் கிளுங்குது, உண்டியில இருக்கு. எடுங்க, என்ன நடக்கு? எடுத்தோடனே அதான் எனக்கு அவதி. ராசிக்காரி ராசிக்காரியா இந்த இதாவில் பேதிரியும் பேதிரியுமே.
இது மோதிரம். நான் சொல்றேன் மேடம், திறந்து காட்டுங்க.
ம் ம் சரி ஃபெயிலியர். நான் என்ன சொன்னேன், இரவில் பேதிரியும் சொன்னாலோ பேய கட்டுற சலங்கை. நீங்கள் சலங்கை அடிச்சா அப்புறம் எல்லாம் ஒளிம்பிடுவாங்கன்னா உங்களுக்கு சலங்கை எல்லாம் கிளுங்கா கொடுத்துரு. சரி அப்போ இது என்னது? கால்
கால் சலங்கை, கால் கொலுசு.
கால் கொலுசு. சரி அப்போ பிளேனா சின்னதா குட்டியாக கொடுத்தீங்க அளவுக்கு ஏற்ற மாதிரி. என்னடி அதை அப்படியே வச்சுட்டு போய் நம்ம உனக்கு
பொறுங்க பொறுங்க.
அடுத்த கிஃப்ட் பார்க்குற ஆர்வம். மெதுவா உடஞ்சிடும், நொறுங்கிருமா? மெல்ல மெல்ல வட்டிவான கிளாஸ் ஒன்று போட்டுக்கணும். டிக்டாக் செய்கிற நீ பிள்ளைய என்ன செய்யுங்க?
இல்ல
ஓவா
இல்ல,
கண்ணாடி கண்ணுக்கு இது காதுக்குள்ளால போட்டு போடுவாரு.
சரி அலஸ் பாண்டா கொடுத்து போட்டா அப்புறம் என்ன போகும்.
அது நீங்க எல்லாரும்.
சரி பிடிச்சிருக்கா கண்ணாடி?
ஓ ஓ ஓ
சூப்பராக இருக்கா? டன்னா இருக்கா? வேற ஒன்றும் இல்லையே கிஃப்ட் ஒன்று பாருங்க. வேறு கிடந்த எனக்கு என்னது? வா, ஒரு அழகான மணிக்கூடு. அப்போ இனிமேல் காலம் அஞ்சு மணிக்கு எல்லாம் கேட்டான், எல்லாம் படிக்கும்போது ஒழுங்கி படிக்கட்டான். என்ன செய்யட்டான்?
படிக்கட்டா?
ஆ அதுக்கு தான் கொடுத்ததா? அப்புறம் ஸ்டைலுக்குன்னு தெரியல அப்புறம்.
ஓ என்ன
ஓகே அப்போ வந்த கிஃப்ட்லாம் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? என்னடா உனக்கு வந்த மாதிரி ஓ பண்ற நீ?
அக்காவுக்கு வந்து அவனுக்கு வந்த மாதிரி ஐயா.
சரி போகிறியா? எல்லாம் வந்த பர்ஸில் பிள்ளைக்கு எது ரொம்ப பிடிச்சது?
சாக்லேட்
சாக்லேட் பிடிச்சது. அப்போ ரெண்டு எங்களுக்கு சாக்லேட் இல்லையா? கால் கொலுசு வேணாமே, கேக்கு வேணாமே, எல்லாம் வரமாட்டா.
வேணும் வேணும்.
அப்போ எங்களுக்கு என்ன தர போறீங்க? அங்கே அம்மாட்ட ஒன்றும் இல்லை என்ன தரத்துக்கு. உங்க நீங்களாம் சொல்லணும். உங்களுக்கு தானே போயிட்டு
ஐஸ்கிரீம் கேக்.
கிடக்கு
ஓ
அதே இல்லை தந்துருக்கணும் முதல்ல. வந்து அண்ணா இங்க வா, ஓடி வா, ஐஸ்கிரீம் மட்டும் தந்துருக்கணும் முதல்ல. சரி ஓகே அப்போ வந்த கிஃப்ட்லாம் முடிச்சிருக்கா பிள்ளைக்கு?
ஓ
சரி இப்போ என்ன ட்விஸ்ட்னா இதில் வந்து ஒவ்வொரு கிஃப்ட் ஒரு ஆள் கொடுத்தது. யாரு கொடுத்ததுன்னு சொல்லணும் நீங்கள். இந்த கால் கொள்ளு கொடுத்தது முக்கியமான ஒரு ஆள். அங்கே யாரை பார்க்க யார் நிற்கிறீங்களா? கொடுத்தாங்க யாரு?
நாங்களும் நேரடியாக கொடுக்குறோம்.
யாரு? வள்ளி வள்ளி என வந்தால் வடிவேலந்தான். யாரு? தாத்தாவா? தாத்தா எங்க இருக்க?
நல்ல சிரிப்பு ஒன்று. தாத்தா அங்கே நிற்கிறார்.
தாத்தா வெளிநாடு பிரான்ஸ்.
வெளிநாடு அங்கேருந்து வந்துச்சு. ஆனால் தாத்தா இல்லை, வந்தது பிரான்ஸ்ல தான். உங்களுக்கு கொலுசு அங்கேருந்து அனுப்பிவிட்டாங்க முந்தினா.
அவர்
தாத்தா இல்லைன்றன்
பிரான்ஸ்ல இல்லைன்ற.
ஒருத்தரும் இல்லையே. வடியா பாருங்க.
கையை கீழே விடு.
அங்கிள் அங்கிள் ஓமை அங்கிள் குட்டி கதை சொல்.
அவர் தான் தாத்தா.
கதிரை வந்துட்டாங்கடா. ஆ தாத்தா
அங்கு
என்னடி அங்கிள் என்ற தாத்தான்ற அங்கு தாத்தான்னு சொன்னி ஃபஸ்ட்டுக்கு.
அங்கு தாத்தா நான் கூப்பிடுறேன்.
அந்த மனுஷனே அப்போ அழ போறான் அவன்.
சரி அங்கு அவருக்கு அறுபத்தி ரெண்டு.
எத்தனை வயசு அவருக்கு? அப்போ தாத்தா தான். உண்மையான அறுபத்தி ரெண்டு. என்ன பேர் அவருக்கு?
விக்னேஸ்வரர்.
விக்னேஸ்வரன். விக்னங்களை தீக்கிறவரு. ஓ சரி, இப்போ விக்கி மாமா தான் அவங்களுக்கு. விக்கி மாமான்னா அழகா சொன்னார் அவர்.
இது இது
நீ கொலுசு புள்ள, நீங்கள் தாத்தான்ற அந்த மனுஷன் அழ போகுது. சரி இருக்கட்டுமா. சரி விக்கி தாத்தா, உங்களோட தாத்தா தான் இந்த கொலுசு கொடுத்துட்டாரு. பிள்ளையை கட்டி போட்டு அதில் ஒரு சங்கிலியை போட்டு இங்கேயா கொடி விட்டான். நிற்கிறா இல்லை அவங்க வீட்டில். நான் ஒரே லாத்திரியா படிப்பு இல்லையா விளையாட்டான் குழப்படியாமன்னு சொல்லி இது வந்து கால் சங்கிலி சலங்கையில் கட்டி இதில் போட்டுருவான் கொழுவிங்க நிற்க வேண்டிய.
இல்ல இது சலங்கை இல்ல, கொலுசு.
அப்படி நான் சொல்கிற லாஜிக்கை ஏற்றுக்கொள்ள அதை எனக்கு கொலுசு எனக்கு தெரியும். சரி ஓகே. அப்போ மிச்ச கிஃப்ட் கொடுத்தா சொல்லுவோம். இப்போ இதில் அந்த கண்ணாடி இருக்குல்ல, இந்த கண்ணாடி உடுப்பும் கொடுத்தது இன்னொரு ஆள்.
ஓ
அது யாரு?
அவையெல்லாம் கிடைக்கணும்.
எங்க இருக்கணுமா?
ஓ உங்களை இந்த ஊருக்கு கிடைக்கணும்.
அவையில் உங்க உங்களால் இருக்கணும். ஐயோ இதுக்கே இல்லை, உங்களால் அங்கே இருக்கணும். உங்களால் பிள்ளையாருக்கு ரெண்டு மனுஷியா தெரியுமா இருக்காது
மனுஷியே இல்லை.
சொல்றவங்கன்றா. பிள்ளையாருக்கு மனுஷி இல்லை, நான் மனுஷி மேல ரெண்டு பேரும் சொல்றது. அவர் கல்யாணம் கட்டல் பிரம்மச்சாரி தான் இல்லைன்னு இல்லை. ஆனால் ரெண்டு பேர் இருக்கு அவருக்கு. அதில் ஒரு ஆள் தான் கொடுத்தாரு.
திடீர்னு.
சித்தி முத்தியுமே சரி. அப்பா கொடுத்தது
அப்ப இது சித்தியோ
சித்தியோ? என்ன சித்தி? என்ன சித்திக்கு என்ன பேர்?
அந்த அதுல நிக்கிற அதுல அவ கனிஷ்டா கனிஷ்டா
என்ன பேர்? ஆ எங்களுக்கு அப்படி சொல்லு. பழம் பண்ணாங்க, கனியன்னாங்க. கனியன்னா பழம் தானே, பழம் சித்தியன்னா சொன்னோம்.
கேனி
ஆ அப்போ கனி சித்தி தான், கனி சித்தி தான் உங்களுக்கு இந்த கண்ணாடியும் ட்ரெஸ்ஸும் கொடுத்தது. ஓகேயா? மிச்சம் கொடுத்தது யாரு? இந்த மிக்கி மவுஸ் எல்லாம் கூட்டிட்டு இருந்தோம் ஆட சொல்லி கேக் எல்லாம் சொக்குல பாஸ் எல்லாம் கொடுத்தது யாரு?
அவையில அங்க நிக்கணும்.
அவையில உங்க நிற்கணும், உங்க உங்க நிற்கணும், உங்க இங்கே நிற்கணும்.
உங்க இங்கே நிக்கணும். ஓ
ஸ்கேன் பண்ண போகலாம் நேரம்.
ஐவா அதுல நிக்கிற அந்த அதுல நிக்கிற ஜனனி அம்மா.
ஏவா என்ன பேர் பேர் சொல்லுவாங்க உங்களுக்கு? அடி பாவி, நான் வரும் தேர்ற ஆர்வம் சொல்லி ஜனனி அம்மா கொடுத்துருப்பான்றீங்களா? இல்லை,
இல்லையே
உங்க அம்மா தாருன்னா உனக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. யார் கொடுத்துருவாரு?
இல்ல அம்மா
படியா பாருங்க, எல்லாம் நிற்கிறான்.
இந்த வா.
அவா இல்லை சொன்னான் வேதாரண்டு.
இல்ல அம்மா இல்ல
அப்போ சரி, ஒரு விஷயம் சொல்ல சொன்னாங்க. ஏன்னா நீங்க சரியான செல்ல பிள்ளையா அவாக்கு, ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை இல்ல, உங்கள அதீத காதல் இருக்கு அவாக்கு. சரி, அவ வந்துட்டு இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல உங்களை விட்டு தூரமா போறான். சரியா? அப்ப அதனால ஒரு விஷயம் சொல்ல சொன்னாங்க. பிள்ளையம்மாவை இப்ப மாதிரியே எப்பயும் சிரிச்சுட்டு அழகா நல்லா படிக்கட்டான். சரியா? அம்மா வந்து போயிருக்கக்கூடிய ஒரு கொஞ்ச காலம் உங்களை சரியா மிஸ் பண்ணுவா. ஏன்? அப்ப அம்மா இருந்து செய்யற லாஸ்ட் பேட்டை தான் பிள்ளை அம்மாக்கா, இனி அங்க செய்வா. சரியா?
அது இங்க வாடா, நீ பூத்து பூத்து பார்க்காம.
ரைட் தங்கம்மா, இப்ப நல்லா படிக்கணும் என்ன? சரி, ஓகேயா? ரைட். பிள்ளை ஹாப்பியா இல்ல? பிள்ளைக்கு அம்மா கொடுத்த ஹாப்பியா இல்ல? ரைட். மிக்கியெல்லாம் வந்து ஹாப்பியா இல்ல? சரி, அப்ப அம்மா வந்து என்னன்னா இந்த பர்த்டே செஞ்சுட்டு நீ அங்க போனா நீ வாங்க பிள்ளைய எடுத்துட்டு தான் கொண்டாடலாம். சரி, அதனால தான் இந்த மாதிரி குட்டியா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணாங்க. ஓகேயா? நல்லா படிப்பீங்களா? அச்சா இருக்கணும் என்ன, குறப்படி பண்ணாம. சரி, ஓகே. அழகா கூட வடி சிரிச்சு தானே வடிவணி வடிவான பல்ல காட்டி போட்டு அழகு இருக்காய். ரைட், லிப்ஸ்டிக்ல அழியுது. Okay, done. Okay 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 okay, relax. Super. அப்ப என்ன சொல்ல போறீங்க அம்மாவுக்கு? என்னடா என்னடா அழுது சிரிச்சுக்குது, என்ன விளங்கு இல்லை. ரெண்டு மந்தனா என்ன செய்யுது? கண்ணு அழுது வாய் சிரிக்குது. ஆ, என்ன சொல்ல போறீங்க அம்மாவுக்கு?
கலையில கை தம்பி கலையில கை இது போறா.
அம்மாவுக்கு என்ன சொல்ல போறீங்க? என்னடா சொல்லுங்க. அம்மாச்சினா நான் சும்மா சமத்தா இருப்பேன், நீ போன ரெண்டு காலம் பச்சை பச்சா குழப்படி பண்ணுவேன், நீ கண்டுக்காத, அது அப்புறம் உங்க வந்துடும் தானே, அது அப்புறம் நல்லா படிக்கிறேன். அப்படியா? அப்படியா? சரி, ஓகே. இந்த மாதிரி எப்பயும் ஹாப்பியா இருக்கணும், மகிழ்ச்சியா இருங்க, நல்லா படிக்கணும். சரியா? வருங்காலத்துல என்ன ஆக போறீங்க? வளர்ந்து டாக்டர் ஆக போறீங்க. அப்ப எனக்கு ஒரு நாற்பது நாற்பது வயசு இருக்கு. இந்த கால் மூட்டு வலிகள், சரியா, வருத்தங்கள், ஆஸ்துமாக்கள், நோய்கள் நிறைய வரும். இங்க பாருடா அண்ணா, அங்க வந்தேன்னா ஃப்ரீயா செய்யணும் வைத்தியம். காசு கப்பிய தம்பி இந்த சொக்கோட போக எடுத்துட்டு வா, இவ்வளவு கொடுக்க வேணாம், இவ்வளவு எங்களுக்கு ஒன்றும் தர மாட்டேன்றான் ஃப்ரீயா. சரி, ஓகே. அப்ப அப்ப அங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? விக்கி எங்களுக்கு என்ன அவருக்கும் சிரிப்பு. சரி, ரெண்டாவது சிரிப்பு. ஓகே, சித்திக்கு ம் சரி, அதான் சரி. அவன சிரிப்பு தான் பதிலா. சூப்பர், ஓகே. நல்ல உறவு கிடைச்சிருக்கமா, சுத்தி இவ்வளவு பேர் இருக்கிறது பெரிய விஷயம். சரியா? சரியா? ரைட். நல்லா படிக்கணும். இந்த வளர்த்து குழப்படி பண்றியோ அவ்வளோ நல்லா படிக்கணும். சரியா? தனியாக குழப்படி மட்டும் பண்ணிட்டு கூடாது, சமத்தா இருக்கணும். அம்மா தான் ஆசைப்படுறா. சரியா? Right, okay, super. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Thangakudi, happy birthday to you.